அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பிரதம மந்திரி வந்து அக்டோபர் 5ஆம் தேதி 18வது PM Kisan வந்து அந்த தவணை தொகையை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் பதிவு போடுறேன். இப்போ உங்களுக்கும் கட்டாயம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா நீங்களே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்காதவங்க, முடியாதவங்க வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி CSC சேவை இருக்கும். இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரபுரில் பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட அருகாமையில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கட்டாயம் வந்து நீங்கள் வந்து உங்கள் Aadhaar card, Aadhaar registered mobile number எல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த பேங்க்கில், அதாவது நீங்கள் PM Kisan apply பண்ணும்போது கொடுத்துருப்பீங்களோ அந்த மொபைல் நம்பரை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம் உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்டில் வந்திருக்குது. அந்த DBT மெத்தடில் அவங்க போட்ட பணம் வந்து லாஸ்ட்டாக ஆதார் எதில் சீடிங் ஆயிருந்தோ அந்த அக்கௌண்ட்டுக்கு போகும். ஸோ அதெல்லாம் பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுப்போம். ATM card இல்லாதவங்க, இல்லை வெளியில் போய் எடுக்க சிரமமாக உள்ளவங்களுக்கு வந்து எங்கள் CSC மூலமாக நாங்கள் வந்து டிஜிபே சிஸ்டம் மூலமாக உங்களுக்கு பணம் எடுத்து தருவோம். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு போடுறேன். நிறைய பேர் வந்து இந்த PM Kisan எந்த அக்கௌண்ட்டில் வந்திருக்குன்னே தெரியாமல் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக அந்த பதிவு போட்டது. கட்டாயம் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தேவைப்படும். அதனால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த பணம் எடுக்கணும்னா கட்டாயம் நம்ம CSC சென்டருக்கு வாங்க. எதுவும் டவுட் இருந்துன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய WhatsApp number கொடுக்குறேன், 9500944644. வாட்ஸ்அப்பில் SMS பண்ணுங்கள், don't call. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கால் எதுவுமே பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் போடுங்க. ஒன்லி வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான் பார்க்க முடியுது. ஸோ அதற்காக தான் நான் ரிமைண்டர் போடுறேன். இனி உள்ள காலங்கள்லையும் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான். கஸ்டமர் வந்து ரொம்ப அது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் தோணுது. டிஸ்டர்பன்ஸ் பண்ணாங்கன்னா அந்த மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷன் போகும். ஸோ கட்டாயம் வந்து இந்த PM Kisan தவணை உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். மெசேஜ் பண்ணுங்கள், நானே பார்த்து நான் சொல்கிறேன். முக்கியமாக வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறது முக்கியம் இல்லை. நீங்கள் எல்லா மொபைலுக்கும் வந்து எல்லா அரசாங்க இதுக்கும் வந்து மொபைல் கொடுக்குறீங்க. அந்த மொபைலை வந்து ரீசார்ஜ் பண்ணுறதே இல்லை. ரீசார்ஜ் பண்ணாமல் வந்து எங்கள்கிட்ட OTP வரல, OTP வரலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அங்கே திருநெல்வேலியில் இருக்கிறீங்க, நாங்கள் நாகர்கோயிலில் இருக்கிறோம். நீங்கள் மதுரையில் இருக்கிறீங்க, நாங்கள் நாகர்கோயிலில் இருக்கிறோம். பார்த்து சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்கே வந்து போனாலும் உங்கள் மொபைல் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்குதா, வேலிடிட்டிலாம் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு போய் ஃபஸ்ட்டு இந்த வேலையை பண்ண போங்க. ஏன்னா தப்பு உங்கள் சைடில் வச்சுட்டு நீங்கள் தப்பை வந்து அடுத்தவங்க மேலே கை காமிக்கிறீங்க நிறைய இதில். ஸோ கட்டாயம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்தால் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்களை Ambed. Thank you.